ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்கி 2898 AD பற்றின ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வந்திருக்கு. So different set of promotions வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ மேல வந்து ரிலீஸ் ஆகிற மாதிரி முதல் பிளான் பண்ணியிருந்தாங்க மே 9ஆம் தேதி. பட் அதுவும் வந்து ஜூனில் தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றின அஃபிஷியலான அப்டேட் வந்து கூடிய விரைவில் வரும்னு சொல்கிறாங்க. ஏன்னா மேனா முடிஞ்சு போச்சுங்க, ஏப்ரல் ஆயிடுச்சு. ஸோ இன்னமும் வந்து 15க்கு மேலே வந்து ப்ரொமோஷன்ஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக மே 9 இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் மே 9 இல்லை அப்படிங்கிறப்ப மே 30 இருக்கிற வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா ஜனவரி, அதாவது சாரி ஜூன் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்தியன் 2க்கும் கல்கி 2888 ஏடிக்கும் ஒரு ஒரு வாரம் இல்லை 2 வாரம் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து யோசிக்க தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் நிறையா பிளான்ஸ் வந்து பண்ணியிருக்காங்களாம். ஒரு பெரிய அரங்கம் அமைத்து அதற்கான ஒரு எஃபர்ட். ஏன்னா பெரிய பெரிய ஸ்டார்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அமிதாப் பச்சன் அவர்கள், கமல்ஹாசன் அவர்கள், பிரபாஸ், தீபிகா படுகோன், இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டார்ஸ் இருக்கிறதுனால இந்த படத்துக்கான லான்ச் அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறியாக இருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸில் இது வரைக்கும் எந்த ஒரு இந்தியன் ஃபிலிமும் வந்து போகாத அளவுக்கு இந்த படம் பிஸ்னஸ் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுவே கமல்ஹாசன் அவர்களுடைய ஒரு பெரிய சாதனை அப்படிங்கிறது. ஏன்னா கமல் சார் அதில் வந்து ஒரு பார்ட் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அவருக்கும் வந்து இருக்கும். ட்ரெய்லர் கட்டும் வந்து ரெடி ஆகிடுச்சான். ஸோ சீக்கிரமாக வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டு, சரிங்களா? அடுத்து டக் லைஃப். ஸோ தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் சிம்பு வராரு, அரவிந்த் சாமி வராரு, துல்கர் சல்மான் இல்லை, ஜெயம் ரவி இல்லைன்ற மாதிரி ரொம்ப குழப்பிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு அப்டேட் ரொம்ப க்ளீனாக இருக்குங்க. என்ன அப்படின்னா சிம்பு அவர்களுக்கான ஃபோட்டோ ஷூட் வந்து முடிஞ்சிருச்சு. மும்பையில் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. செமையாக இருந்திருக்கு லுக்கு. ஸோ அதுவே நம்ம கேரி ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ கூடிய விரைவில் ஆன் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் எண்டில் ஒரு போஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா மணிரத்னம் அவர்களுடைய தக் லைஃப் டீம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அது வந்த பிறகு நமக்கு வந்து ஒரு அப்பாடா, துல்கர் சல்மான் பதிலாக வந்து நெகட்டிவ் ஷேடில் சிம்பு பண்ணுறாரு. ஸோ ராஜ்கமல் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து சொன்ன மாதிரியே நீங்கள் ஏன் கூட நடிக்கணும்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஒரு ரெக்வஸ்ட் வந்து வச்சார் நம்ம சிம்புவுக்கு. ஸோ கமல் சாருடைய ரெக்வஸ்ட்டை வந்து கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ணி இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நடிக்க ஒத்துக்கிட்டார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ எஸ்டிஆர் 48ம் SK 21ம் வந்து SK 21 முடியும் தருவாயில் இருக்குது கமல் சாருடைய ப்ரொடக்ஷனில். எஸ்டிஆர் 48 ஆரம்பிக்கும் தருவாயில் இருக்குது. அது எப்படி என்ன மாதிரி அப்படிங்கிறது இன்னும் தெரியல. அதை பற்றின எந்த ஒரு அப்டேட்டும் இல்லைங்க, நிசப்தமாக இருக்குது. படம் ட்ராப்டா இல்லை என்ன அப்படிங்கிற ஒரு அப்டேட் கூட அதை பற்றி நமக்கு வரல. ஆனால் தக் லைஃப்பில் கண்டிப்பாக சிம்பு இருக்கார் அப்படின்றது அஃபீஷியலாக கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து மூவிங் இன்டு பாலிடிக்ஸ், ஏப்ரல் 14ஆம் தேதி திருப்பூரில் கமல்ஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் பரப்புரை வந்து ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிறது தான். சரி, அதை கூட விடுங்க. 14ஆம் தேதி, 15ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் இருக்குது.
கோவையில் அண்ணாமலை ஓவராக வந்து பேசிகிட்டு இருந்திருக்காரு. ஸோ அங்கே வச்சு அவரை வந்து பிடுங்கிறது தான் வந்து கமல் சாரோடைய ஒரு சரியான ஒரு பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ மசூல் ராயில் சொன்ன மாதிரி புட் ரிவிட் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமல் சார் வந்து அந்த இடத்துல அடிப்பார் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ ஏப்ரல் 15 நாளை சும்மா தெரிக்க போகுது அப்படிங்கிறத நான் வந்து இப்போ ஓப்பனாக சொல்லிடுறேன். ஸோ ரவீந்திரன் அவர்கள் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் சொன்ன மாதிரியே கோவை தெற்கு தொகுதி, அதாவது கோவை ஃபுல்லாகவே பயங்கரமான ஒரு இம்பேக்ட் கமல் சாரோடைய ஸ்பீச்சில் இருக்குது. அவர் வந்து பேசிட்டார் அப்படின்னா மக்கள் வந்து அதை ஒரு தெய்வ வாக்காக நினைத்து ஓட்டு போடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ கமல் சாரோடைய ஸ்பீச்சு ஒட்டுமொத்த பிஜேபி ஒரு வெற்றி வாய்ப்பு அண்ணாமலைக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு ஆப்படிச்சு கையில் வந்து பார்த்தீங்கன்னா தடவி வச்சிட போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சாரோடைய ஸ்பீச் நான் ரொம்ப வந்து ஏங்கி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான். ஸோ பார்ப்போம் என்ன மாதிரி தரமாக செய்கிறார் அப்படின்ற மாதிரி. அடுத்து சிதம்பரம், நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டர், நம்ம கமல் சாரோட பயங்கரமாக வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறதுக்கு முன்னாடி, ப்ளஸ் மஞ்சுமல் பாய்ஸோட டேரக்டரு. ஸோ கமல் சார் கூட ஏற்கனவே ஒர்க் பண்ணியிருக்காருன்னா கண்டிப்பாக ஒர்க் பண்ணியிருக்காராம். அது என்ன படம் அப்படிங்கிறது வந்து பயங்கரமான ஒரு சஸ்பென்ஸுங்க. அதுதான் வந்து ரொம்ப ஆச்சரியம். மணிரத்னம் அவர்கள் கூட ஆயுத எழுத்து படத்தில் வந்து அவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. கமல் சார் கூட ஒரு படம் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்றது விஸ்வரூபம். ஸோ அதுக்கடுத்து தான் இந்த வாய்ப்பு வந்து அவருக்கு வந்து மலையாளத்தில் கிடச்சிருக்கு. அது வந்து ஏடினா ரொம்ப க்ளோஸான ஏடி கிடையாதான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜோனில் வந்து இருந்திருக்கார். கமல் சாரோடைய கூடயே ட்ராவல் பண்ணியிருக்காரு. அவர் இப்போ மஞ்சுமல் பாய்ஸ் எடுத்து கமல் சாருக்கு ஒரு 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 செமையான ஒரு மூமெண்ட் வந்து கொடுத்துருந்தார் மலையாளத்தில். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த படம் இப்போ 300 கோடி ரூபாய் கிட்ட நோக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், 4 நாள் கமல் சார் வந்து அபூர்வ சிங்கீதம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் சிங்கீதம் சீனிவாச ராவ் அந்த டைரக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து 4 படங்கள் அவர் நடித்த டைரக்ட் பண்ண 4 படங்களை வந்து போட்டு காமிச்சார். அப்போ 4 நாளும் கமல் சார் மேலே உள்ள ஒரு பற்றுதால அவர் வந்து கூடவே இருந்து கடைசி வரைக்கும் அந்த படத்தை பார்த்து கமல் சாரையும் வந்து பார்த்தீங்கன்னா ரசித்து கொண்டு போனார். உண்மையான ஒரு கலைஞன், உண்மையான கமல்ஹாசனுடைய விஸ்வாசி டைரக்டர் சிதம்பரம் அவர்கள். ஸோ வேறு லெவல் பண்ணிட்டு போயிட்டார் அப்படிங்கிறது தான். அடுத்து ஏஆர் ரஹ்மான் அவர்கள் கமல் சார் பற்றின ஒரு புரிதலில் இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் முதல்ல நினச்சிட்டு இருந்தேன் எஜுகேஷன் வந்து ஒரு வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, பட் நிறைய பேருக்கு அது வந்து லைஃப் சேஞ்சிங்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. ஆனால் எஜுகேஷன் நான் இம்பார்ட்டன்ட் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிட்டார். இந்த மாதிரி வந்து நான் அது பண்ணாதனால தான் இந்த அளவுக்கு நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கமல்ஹாசன் அவர்களும் வந்து ஸ்கூலில் போய் படித்த நாலேஜோட வெளியே அவங்க கற்றுக்கிட்ட நாலேஜ் வந்து அதிகம். அவன் பொயட்ரி பற்றி பேசினாலும் பேசுவார், மியூசிக் பற்றி பேசினாலும் பேசுவார், எதை பற்றி பேசினாலும் அவரால் வந்து பேசிக்கொள்ள முடியும். அந்த அளவுக்கு அவருடைய நாலேஜ் வேறு லெவலில் இருக்கிறதுக்கான காரணம் அவர் வந்து ட்ராப் அவுட் ஆனது தான் காரணம். இதுக்கான எஜுகேஷன் வந்து தப்பு சொல்லலை, எல்லாத்துக்கும் எஜுகேஷன் தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வைக்கிறேன்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் அவர்களை வந்து ரொம்ப மிகைப்படுத்தி ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. ஸோ செமையாக இருந்தது கேட்கும் பொழுது. அடுத்து கமல் சாருடைய தோல்வி படம் அப்படிங்கிறது வந்து கல்ட் கிளாசிக்காக இருக்குங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? உதாரணத்துக்கு குணா சரியான ஒரு கல்ட் கிளாசிக், அன்பே சிவம் செமையான ஒரு பாயிண்ட், உத்தம வில்லன் கூட சரியாக போகல, ஆனால் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதை போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சுந்தர்சியோட அன்பே சிவம் வந்து எடுக்கிறப்ப எவனும் பார்க்கல, ஆனால் காலம் தாண்டி ஒரு வெற்றி பெறுது இல்லை. ஸோ வெற்றினா வெற்றி, தோல்வி படம்னாலும் கல்ட் கிளாசிக் அப்படிங்கிற ஒரே ஒரு கலைஞன் அது கமல்ஹாசன் மட்டும்தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து இந்தியன் 2 ப்ரமோஷன்ஸ் வந்து ஆரம்பிக்க போகிறாங்களா? ஏன்னா ஜூனில் வந்து ரிலீஸ்னு சொல்லிட்டாங்கல்ல. ஸோ டக்கு டக்கு டக்குன்னு வரிசையாக அப்டேட் வந்து வரப்போகுது அப்படிங்கிறது டீம் கிட்ட இருந்து நமக்கு கிடைத்த தகவல். ஸோ செம வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறது தான். அடுத்து மதுரையில் கமல்ஹாசன் அவர்களுடைய தொண்டர்கள் நேற்று வந்து கமல் சார் வந்து பேசுகையில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திமுகலேருந்து காசு கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி வேலை பாருங்கள் நான் கொஞ்சம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நோ வாங்க மாட்டேன், காசு வாங்காமல் ஸ்ட்ரைட்டாக போய் உழைச்சிருக்காங்க. இப்போ கமல்ஹாசன் சார் வந்து கேட்டிருக்காரு, என்னப்பா டிஎம்கேலேருந்து இது பண்ணாங்கன்னா, ஆமாம் சார் அவங்க கொடுத்து நான் வாங்க மாட்டேன் சார், உங்ககிட்ட இருந்து நான் எதுக்கு சார் வாங்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஓப்பனாக சொல்லிட்டார். ஸோ கமல்ஹாசன் அவர்கள் அப்படி தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிட்டார். ஸோ நேர்மையுடைய கொம்பனுடைய ரசிகர்கள் எப்படி நேர்மையாக தான் கண்டிப்பாக இருப்பாங்க, எப்படி அவங்க வந்து புள்ளிட்டு ஆவாங்க? இதுலேருந்தே புரியலையா? திமுகவுக்கு நாங்கள் கூட்டணியாக வைத்திருந்தாலும் இப்போதைக்கு பிஜேபியை இந்த இடத்துல தூக்கி போடணும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி திமுகவுடைய இந்த ஓட்டு அரசியல், ஓட்டுக்கு பணம் அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மய்யம் இல்லை அப்படிங்கிறத இதன் மூலமாக எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும் மக்களே அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகேங்களா? அடுத்து திமுக இதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து இன்னும் வந்து ஹைலைட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லிட்டாங்க திமுக கூட்டணி போயிட்டு இல்லை ஊழல் லஞ்சம் இருந்தாங்க, இந்த ஒரு இது போதுங்க கமல்ஹாசன் அவர்களை எங்கேயோ கொண்டு போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ரோட் ஷோ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மோடி அவர்கள் பண்ணார், ஒருத்தரும் வந்து இல்லை. ரோடு கிராசிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பண்ணார், ஸ்வீட் சாப்பிட்றதுக்காக நம்ம ராகுல் காந்தி அவர்கள் அப்படியே ட்ராவல் பண்ணி போனது செம ரீச் ஆகிருக்கு. ஸோ இந்த வட்டம் பிடிச்சிடாரு போல தெரியுது, காங்கிரஸ் தான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பாருவோம். அடுத்து கமல்ஹாசன் அவர்களை ஹாலிவுட் டேரக்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அப்படியே அவரை மீட் பண்ணுறாங்க, பார்த்துருக்கீங்களா? இப்போ ரீசெண்டாக வந்து கூட ஆல்ஃபான்சோ குரான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கிராவிட்டியோட இயக்குனர் வந்து மீட் பண்ணார். ஆர்கேஎஃப்ஐல சினிமோட்டோகிராஃபரை பற்றி ஏதோ ஒன்று கமல் சார் பண்ணும்போது வந்திருக்காரு. கிறிஸ்டோபர் நோலனாக இருக்கட்டும், லைஃப் ஆஃப் பையோட டேரக்டராக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் உள்ளே வந்தாலும் கமல்ஹாசன் அவர்களை சந்தித்து தான் வந்து செல்கிறார்கள் அப்படிங்கிறப்பயே கமல் சாரோடைய இந்த மேக்கிங்கை உலகளவு வந்து ரசிக்கிறாங்க அப்படிங்கிறதுல இதுக்கு மேலே என்னங்க ஆதாரம் வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.